நடா போலாம்.
டேய் நீ நீ
டேய் என்னடா நீ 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 அந்த 4 பேருமே நான் தான்டா. இனியும் உன்னை இந்த பூமியில உலாவ விட மாட்டேன். ஓடு, எங்க வேணும்னாலும் ஓடு. கூடிய சீக்கிரமே உன்னை படைச்சவன் கையாலேயே உன்னை அழிக்க வைக்கிறேன்.
நமக்கு இந்த பவர் இருக்கிறது ஜனங்க யாருக்கும் தெரியல போல இருக்கு. தெரிஞ்சாதானே நம்ம பாப்புலர் ஆக முடியும். ஒண்ணு பண்ணலாம், புள்ள இல்லாத கோடீஸ்வரனை கண்டுபிடிச்சி அவன் வீட்டுல தத்து புள்ள போய் சேர்ந்துடணும். அது ரொம்ப கஷ்டமான விஷயம். இல்லைன்னா இந்த பிப்பிளிக்கா மந்திரத்தை வச்சுக்கிட்டு நம்ம வேர்ல்ட் லெவல்ல ஃபேமஸ் ஆயிடணும். டின்ன உதச்சது ஒரு சட்டவிரோதம் செய்யலாம். கான்ஸ்டபிள் நம்மளை இப்படி உத்து பாக்குறாரு. பாலு எஸ்கேப்.
தம்பி கொஞ்சம் நில்லுப்பா.
யாரு என்னையா கூப்பிட்டீங்க?
உன்னதான் தம்பி.
அங்கிள், என் மேல அபாண்டமா பழி சுமத்த நிறைய பேர் இங்க அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க தான் பொய் புகார் கொடுத்திருப்பாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க அங்கிள்.
ஏன் தம்பி வீணா கற்பனை பண்ணிட்டு பயப்படுறீங்க? நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. உங்களை பத்தி கேள்விப்பட்டு இன்ஸ்பெக்டர் ஐயா உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு.
இன்ஸ்பெக்டர் கூட்டிட்டு வர சொன்னாரா? என்னவா இருக்கும்?
உங்ககிட்ட இருக்கிற அதிசயமான சக்தியை கேள்விப்பட்டு தான் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு.
ஓஹோ, அதுவா?
ஒரு கேஸ் விஷயத்துல உங்க உதவி தேவைப்படுது. இன்ஸ்பெக்டர் ஐயா உங்களுக்காக காத்துட்டு இருக்காரு. கொஞ்சம் வர முடியுமா?
இத முதல்லயே சொல்லிருக்கலாம்ல. சைலண்டா இருந்து டென்ஷன் பண்ணிட்டியப்பா. சரி வா போலாம். ஆமா, ஜீப் எங்க?
டயரு பஞ்சர் ஆயிடுச்சு. ஸ்டேஷன் பக்கம் தான், வாங்க நடந்தே போலாம்.
என்னப்பா என்ன நடக்க வச்சிட்ட. சரி வா.
ஆ.
சார், லெக் பீஸே விற்க சொல்லையா? சப்ப பீஸா வச்சிருக்கான், ஆனியன் வேற இல்ல.
வெறுப்பேத்தாதடா. நான் சாம்பார் சாதம் சாப்பிட்டு உனக்கு பிரியாணி வாங்கி வந்து கொடுத்துருக்கேன், தின்னு தொலை.
எதுக்கு சார் கருவுறீங்க? எதுக்கு இப்படி கருவுறீங்க? ஏன் சார் உங்க கையால எவ்வளவு அடி வாங்க வேண்டியிருக்கு, எவ்வளவு உத வாங்க வேண்டியிருக்கு, அதுக்கெல்லாம் இப்படி சாப்பிட்டாதான் சார் முடியும்.
டேய் தனா, எங்க மேல இறக்கப்பட்டாவது உண்மையை சொல்லிடுறா. உன்னை அடிச்சு அடிச்சு எங்க கைதாண்டா வலிக்குது.
வணக்கம் சார்.
என்ன தானா, என்ன நல்லா கவனிக்கிறாங்களா?
சார் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்
சரி தானா, நல்லா சாப்பிடு. சாப்பிட்டுட்டு யோசிச்சு பாரு, திருடின பணத்தையும் நகையும் எங்க வச்சிருக்கிற சொல்லுப்பா.
சார். இருட்டு நேரம் சார், போலீஸ் வேற பின்னாடியே வந்துட்டு இருந்துச்சா, ஒரு குத்து மதிப்பா ஒரு இடத்துல புதைச்சி வச்சேன். ஆனா எந்த இடம் தான் ஞாபகம் இல்லை சார். கண்டுபிடிச்சலாம் சார், கண்டுபிடிச்சலாம்.
இது பார், நீ ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம்ல, ஒழுங்கா உண்மையை சொல்லிடணும்.
சொல்லிடுறையா. ஒரு சின்ன ஆசையா, நைட்டு பீஃப் பிரியாணி கூட ஒரு கால் பாட்டில் சரக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு. ஆ
அது இல்லையா, இவங்கெல்லாம் போட்டு அடிக்கிறதுல எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதுயா.
சரி சரி விடுடா, உடனே அழ ஆரம்பிச்சிடுவிய. யோ கான்ஸ்டபிள், அவன் என்னென்ன கேட்கறானோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தோலையா, அப்படியாவது உண்மையை சொல்றானான்னு பார்க்கலாம்.
சார். 3 வேளையும் பிரியாணி கேட்குறான் சார். இது வரைக்கும் செலவு 1000க்கு மேல ஆயிடுச்சு.
ஆகட்டும், அந்த செலவை நானே ஏத்துக்கிறேன்.
உட்காருங்க தம்பி.
சேர் நல்லா தொடச்சிருக்குல்ல?
ஆ தொடச்சிருக்கு தம்பி.
அது
சார்
ம்
சார் நீங்கள் கூட்டிகிட்டு வர சொன்ன தம்பி இவர் தான் சார்.
ம் தம்மா துண்டு பையனா இருக்கிறான், இவங்கிட்ட அப்படி என்ன பவர் இருக்க போகுது? டைம் தான் வேஸ்ட்.
என்ன இன்ஸ்பெக்டர் சார், தம்மா துண்டு பையனா இருக்கானே, இவனுக்கு எப்படி இவ்வளோ பவர் இருக்கும்னு யோசிக்கிறீங்களா?
பலே கில்லாடிப்பா நீ. ஆளை பார்த்த உடனே மனசுல என்ன நினைக்கிறோன்றதோ அப்படியே சொல்றியே. உன்னுடைய பவரை கேள்விப்பட்டு தான் நான் உன்னை இங்க கூட்டு வர சொன்னேன்.
Okay okay, what is your problem? நான் எந்த வகையில ஹெல்ப் பண்ணணும்?
லாக்கப்ல இருக்கிற ஆளை கொஞ்சம் பாருப்பா.
சார் என்ன சார் இது, போலீஸ் ஸ்டேஷனா இல்ல ஹோட்டலா? பிரியாணி வச்சு நல்லா விருந்து கொடுக்குறீங்க.
அவன் குற்றம் செஞ்சதை பாராட்டி அந்த பிரியாணி விருது கொடுக்கலப்பா. அவன்கிட்ட இருந்து உண்மையை வரவழைக்கிறது தான் இந்த விருந்தே கொடுக்குறேன். என்ன புரியலையா? அவன் ஒரு பெரிய கொள்ளக்காரன். 5 லட்சம் ரொக்கம், 100 பவுனுக்கு மேல கொள்ளடிச்சு எங்கேயோ கொண்டு போய் பதுக்கி வச்சிருக்காயா.
ஆ
என்னால முடிஞ்ச வரைக்கும் அடிச்சேன்.
ஆ
கான்ஸ்டபிள்களை விட்டு அடிக்க வச்சேன். எல்லா உதையும் வாங்கிக்கிட்டு ஒரே ஒரு வார்த்தை கூட உண்மை பேச மாட்டேன்றான் தம்பி.
சரி.
இவனை இப்படி பண்ணுனா உண்மையை சொல்ல மாட்டான், அன்பால கேட்டு பார்க்கலாமேன்னு அவன் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன்.
ஆ ஆஹா ஆஹா.
எல்லாத்தையும் தின்னுட்டு ஏப்பம் விட்டுட்டு மழுப்புறானே தவிர உண்மையை சொல்ல மாட்டேன்றான்.
ஆ
வெக்கத்தை விட்டு சொல்றேன் தம்பி, கொசுக்கடியில தூக்கமே வரலன்னு என்கிட்டவே கோட்டர் கேட்கறான் தம்பி.
ஆ ஆ
பிரச்சனை என்னன்னா, அந்த நாயை நாளைக்கு கொண்டு போய் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணணும்.
சரி.
அதுக்கு முன்னாடி அவன் திருடின நகை பணம் அதெல்லாம் எங்க மறைச்சி வச்சிருக்கிறான்ற ரிப்போர்ட்டை வாங்கி அதையும் கோர்ட்ல சப்மிட் பண்ணணும்.
ஆ ஆ
இது எல்லாத்துக்கும் நீ தான் தம்பி எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ஓகே, எனக்கு மேட்ரு புரிஞ்சு போச்சு.
ஆ
நீங்க குற்றவாளியை இங்க வர சொல்லுங்க.
சரி
அவன்கிட்ட இந்த மேட்ரை கறந்தெடுத்து உங்களுக்கு புட்டு புட்டு வைக்கிறேன்.
கான்ஸ்டபிள் கூட்டிட்டு வாயா.
சார். ஏய் எந்திர.
திருப்தி.
யாப்போம்.
நல்லா பாரு தம்பி.
நீதான் அந்த குற்றவாளியா?
போலீஸையே ஏமாத்துற எனக்கு நீ எல்லாம் சுண்டக்காய்டா.
பிப்பிளிக்கா பில்பாசியோ குப்புளிக்கா கிஸ் கிஸ்.
தம்பி, உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டியாப்பா?
A to Z நோண்டி புடுங்கி எடுத்தாச்சு. இவன் உங்களை பக்காவா பிளான் போட்டு ஏமாத்திருக்கான். இவன் திருடவே இல்ல.
என்ன தம்பி சொல்ற? சந்தேக கேஸ்ல இவனை அரெஸ்ட் பண்ணப்போ நான் தான் நகை பணம் எல்லாத்தையும் கொள்ள அடிச்சேன்ற உண்மையை ஒத்துக்கிட்டானே.
அங்கதான் நிக்கிறான் சந்திரன்.
ஐயோ, என் பேர் தனா.
யோ, இல்ல ஒரு ஃப்ளோல வருது, சும்மா டிஸ்டர்ப் பண்ணிருக்கப்படாது சார். இவரோட பாணியே தனி. இவருக்கு உழைச்சி சாப்பிடணும்னா சோம்பேறித்தனம், பிச்சை எடுத்து சாப்பிடணும்னா கௌரவ பிரச்சனை. இப்படி எப்போ சந்தேகப்பட்டு நீங்க அரெஸ்ட் பண்ணாலும் குற்றத்தை ஒத்துக்கிட்டு உள்ள வந்துருவாரு. நீங்க விசாரிக்கும் போதெல்லாம் இங்க வச்சிருக்க அங்க வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தண்ணியை காட்டிட்டு பிரியாணி பொட்டலத்தை உள்ள அமுக்கிட்டே இருப்பாரு. நீங்க உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கிற வரைக்கும் இவர் பிரியாணியை மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாரு. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இவர் எஸ்கேப் ஆயிடுவாரு. இதான் நடந்துட்டு இருக்கு.
தம்பி சொல்றதெல்லாம் உண்மையாடா?
சார், போலீஸ் ஸ்டேஷன்ல கிடைக்கிற பிரியாணி சூப்பரா இருக்குன்றதுக்காக இவர் இந்த மெத்தட ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு.
பன்னாடா நாயே, என்னையே நீ முட்டாளாகிட்டியா? Hello, A2 inspector speaking. என்ன அப்படியா? நிஜமாவா? நகை பணத்தெல்லாம் கொள்ளடிச்சவனா கண்டுபிடிச்சிட்டீங்களா? Oh God, thank you very much, thank you. டேய், என் சர்வீஸ்ல நான் எத்தனையோ அக்யூஸ்டுங்களை பார்த்துருக்கிறேன்டா. ஆனா உன்ன மாதிரி ஆக்டிங் அக்யூஸ்ட நான் பார்த்ததே கிடையாது. போலீஸ்காரங்கிட்ட பிரியாணி வாங்கி சாப்பிட்றதே பொழப்பா நடத்திக்கிட்டு இருக்கியா நீ?
என்ன சார் பண்றது? இப்படி போலீஸ் கையில மாட்டி அடி உத வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க வாங்கி தர்ற பிரியாணியை சாப்பிட்றமே, அடா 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 அடா, அதுல ஒரு தனி சொக சார்.
அட ராஸ்கல், தனி சுகமா?
ஐயோ
யோ கான்ஸ்டபிள், இவனை தூக்கி லாக்கப்ல போட்டு ஒவ்வொரு பிரியாணி பொட்டலத்துக்கும் 5 அடி, சாதாரண அடி இல்ல, சவுக்கடி கொடுங்கயா.
Yes sir. Yes sir.
இழுத்துட்டு போங்க.
ஏய் வாடா வாடா.
போடா.
அப்பே போ போ.
ஏய் போடா. ஆ.
தம்பி, ரொம்ப தேங்க்ஸ்பா.
ஓ
உன்னுடைய சேவை இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப தேவைப்பா.
ஓ, இந்த புகழிங்களா எனக்கு பிடிக்காது.
இந்த சாக்லேட்
என்னது இது?
என்னுடைய அன்பளிப்பு. மோப்ப நாயை விட பாஸ்டா செயல்பட்டு உண்மையை கண்டுபிடிச்சிருக்கியே, அதுக்கு பதில் இனிமேல உன்னை நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அடிக்கடி.
மோப்படாயா? அட பாவிகளா, ஒரு மைண்ட் வீரன் மாமேதையே மோப்படை அளவுக்கு கேவலமாக்கிட்டீங்களடா.
இதுவரைக்கும் முயற்சி பண்ணி போலி மூசாவை உருவாக்குனதை தவிர நாம எந்த விதமான அதிரடியான வேலையும் செய்யல. மூசாவையும் மிரள வைக்கல. இப்ப அந்த போலி மூசாவோ போன மச்சான் திரும்பி வந்தான் கோவணத்தோடன்னு திரும்பி வந்துட்டான். இப்ப போலி மூசா அந்த குழந்தைங்களை இங்க கொண்டு வந்து நாம் அவங்கள பலி கொடுத்தாதான் நெஜ மூசா நம்மள பார்த்து கொஞ்சமாவது பயப்படுவான். போன காரியம் என்ன ஆச்சு?
அந்த மூசா ரொம்ப பெரிய ஆளா இருக்கான். அவங்க 4 பேரும் பேசுறத பார்த்தேன். மூசா போல பேசி அவங்க 4 பேரையும் கடத்திட்டு வந்துடலான்னு முடிவு பண்ணி அங்க போய் அவங்க கூட பேசினேன். கிளம்பலாம் வாங்கன்னு நான் சொன்னதும் அந்த 4 பேரும் மூசாவா மாறி நிக்கிறான். நான் அவங்க வருவான்னு எதிர்பார்க்கல. அந்த மூசாவை நான் அங்க பார்த்ததும் நான் அப்படியே ஆடி போயிட்டேன்.
முட்டாளே, நீ ஆடி போ ஆடாமல் போ, அதை பற்றி எனக்கு என்ன கவலை?
நான் உன்னை ஏவிவிட்ட காரியத்தை நடத்தி முடிக்காமல் வந்திருக்கிறாயே. இங்கே ஒரு பைத்தியக்காரன் உன் வெற்றி செய்திக்காக காத்திருப்பான் என்ற உணர்வு உனக்கு கொஞ்சமாவது இருந்திருந்தால் இப்படி தோற்று வந்து விட்டேத்தியாக பதில் சொல்வாயா? அந்த குழந்தைகள் தான் மூசா வீட்டில் உன்னை போலி என்று கண்டுபிடிக்க காரணமாக இருந்தார்கள். அதனால் அவர்களுக்கு நம்மால் ஆபத்து வரும் என்று அறிந்தே மூசா அப்படி செய்திருக்கிறான். ஆனால் அறிவிலியான உனக்கு அவர்கள் மூசாவா குழந்தைகளா என்று கண்டுபிடிக்க கூட முடியவில்லை.
போதும், நிறுத்துங்கள். என் சக்திக்கு உட்பட்டு நான் என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் செய்ய முடியும்.
எதிர்த்து பேசாதே எடுப்பே. மூசாவை கண்டுபிடிக்கும் சக்தியும் உனது சக்திக்கு உட்பட்டதுதான் என்று உனக்கு தெரியுமா?
அப்படி நான் கண்டுபிடித்திருந்தாலும் அது மூசாவாக இருக்கும் பொழுது நான் என்ன செய்ய முடியும்?
அவனை விட்டுவிட்டு நிஜ குழந்தைகளை தேடி கண்டுபிடித்திருக்கலாமே, ஏன் செய்யவில்லை? உனக்கு சக்தி போதவில்லையா? இல்லை புத்தி பத்தவில்லையா? சொல்லடா. உளுந்து மாவில் உருவெடுத்து வந்தவனே.
குருவே, நீங்கள் இவன் முன்னாடி என்னை வாய்க்கு வந்தபடி பேசுவது சரியில்லை.
சரியில்லை என்றால் என்னடா செய்வாய்?
செய்வதை யோசித்து வந்து சொல்லுகிறேன். வருகிறேன்.
என் அனுமதி பெறாமலே மறைய துணிந்து விட்டாயா? உனக்கு இந்த அளவுக்கு திமிரா? போடா போலி, உன்ன நான் கவனிச்சுக்கிறேன்.
ஐயா, இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சு. இனிமே நமக்கு ஜாலிதான்.
என்ன மூசா சொல்ற? அந்த போலியோட கொட்டம் அடங்கலையா? அப்படியா பண்ணாம?
ஆமா தாத்தா, அவனால என்னையோ இல்ல நம்ம வீட்ல இருக்கிறவங்களையோ எதுவும் பண்ண முடியாதுன்னு தெள்ள தெளிவா தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் நம்மள சார்ந்தவங்க மேல பார்வையை திருப்பிட்டான். ஆமா தாத்தா, நான் மட்டும் கௌதம், கௌரி, சந்தியா, பாலு மாதிரி மாறி நிக்காம அது அவங்களாவே இருந்திருந்தா அந்த போலி மூசா நிச்சயம் அவங்க 4 பேரையும் கடத்திருப்பான். அது நமக்கு ஒரு பெரிய சிக்கலை உண்டாக்கியிருக்கும்.
போலியா அவங்கள கடத்தணும்?
சகல விதத்திலையும் அவங்க தான் முதல்ல இருந்து அவனுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அவன் போலின்னு உங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே நான் சொல்லி அந்த 4 பேருக்குமே தெரியும். அதை புரிய வைக்க தான் அவங்க இந்த வீட்டுக்குள்ளேயே வந்தாங்க, முயற்சியும் பண்ணாங்க. அவங்களாலதான் அவன் போலிங்கிற விஷயமே உங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதனாலதான் அவன் தப்பிச்சா போதும்னு இந்த வீட்டை விட்டு ஓடினான். இந்த காரணங்கள்லாம் போதாதா தாத்தா அந்த போலி 4 பேரையும் கடத்துறதுக்கு?
போலி மூசாவோ மண்டோராவோ அசீமோ நமக்கு எதிரிங்க. நம்மளை அவங்க எப்படி வேணாலும் தாக்கலாம், நம்மளை என்ன வேணாலும் செஞ்சுட்டு தப்பிச்சுக்கலாம். ஆனா ஒரு பாவம் மரியாதை இந்த பிள்ளைங்களை ஏன் துன்புறுத்தணும்?
ஒரு மரத்தை சாய்க்கணும்னா அது சின்னதோ பெரியதோ அதோட வேர்களை வெட்டிதானே ஆகணும். அதானே அவன் கணக்கு.
ஏன்பா அந்த போலியோட நாம ஏன் இவ்வளோ போராடணும்? ஒரேடி அழிச்சிட்டா என்ன?
என்னால அவனை அழிக்க முடிஞ்சிருந்தா அவன் முதல்ல இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருப்பானா? இல்ல அவனால இத்தனை குழப்பங்கள் தான் நடந்திருக்குமா?
என்னப்பா சொல்ற? உன்னாலே அவனை அழிக்க முடியலன்னா வேற யாரால அவனை அழிக்க முடியும்?
அந்த அசீமால மட்டும்தான் அழிக்க முடியும். அந்த போலி மூசாவை அழிக்க நமக்கு இருக்கிற ஒரே வழி பிரித்து அழிக்கும் சூழ்ச்சி தான். அசீமுக்கும் போலி மூசாவுக்கும் இடையில பிரிவையும் அசீமோட மனசுல கோவத்தையும் உண்டாக்கிட்டா வாக்குவாதம் முத்துற சமயத்துல போலி மூசாவா அந்த அசீமே அழிச்சிருவான்.
அப்படி அதை செய்ய வேண்டியதானே?
அந்த சந்தர்ப்பத்துக்காக தான் தாத்தா காத்துக்கிட்டு இருக்கேன். அவனோட அழிவு நாட்கள் ஆரம்பமாயிடுச்சு. இனி அவனால என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது.